Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு கொரியர் எனக்கு வந்துச்சு. நிறைய கொரியர் வரும், அது வந்து ப்ராடக்ட் எல்லாமே வரும். அப்புறம் இன்றைக்கி வந்து சிவகங்கையிலேருந்து மணிமாலா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து அவங்க ஆல்ரெடி நிறைய எனக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. ஒருத்தங்க பேர் அக்ஷயா, 6th standard படிக்கிறாங்க. ஒருத்தங்க பேர் திஷா, திஷாவா தீஷாவா அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியல, திஷான்னு தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்ல, அவங்களுக்கு என்னைய ரொம்ப பிடிக்குமா. அக்ஷயா டெய்லி ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே என் வீடியோ தான் பார்ப்பாங்களாம் வந்த உடனே. அப்புறம் வந்து அத்தை இன்னைக்கு என்ன வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோவில் நான் அழுதேன் இல்லையா, அதை பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களும் அழுதுட்டாங்களாம். அழுதுட்டு அத்தையை யார் ஹர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களும் கோவப்பட்டாங்களாம். அப்புறம் வந்து சாப்பிடவே இல்லையாம், சாப்பிடாமையே டியூஷன் போயாச்சாம் அவங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நானும், அவங்க ஸ்கூல் போயிட்டு வராங்க, டியூஷன் போயிட்டு போயிடுறாங்க. இன்னும் பேசலை, ஃபோனில் பேசலை, ஆனால் வாய்ஸ் மெசேஜ் போட்டு எனக்கு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப என்னைய பிடிக்குமா அவங்களுக்கு. அவங்க அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க, ரெண்டு பாப்பாவுக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர், ரொம்ப உங்கள் வீடியோ பார்த்துட்டே இருப்பாங்க. நான் வந்து அவங்களோட இன்ஸ்பிரேஷனாக என்னைய பார்த்து வந்து அவங்க ருத்ராட்சம் போடுறேன்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க அம்மா. ராஜியத்தை ருத்ராட்சம் போட்டிருக்காங்க, அப்போ நானும் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் மகாதேவர் வச்சு கும்பிட்றேன்னு அவங்களும் அவங்க வீட்டில் குட்டியாக மகாதேவர் வச்சுருக்காங்களாம். அவங்களும் சிவன் பக்தையாக மாறிட்டாங்களாம். அந்த மாதிரி நானும் மேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்ன பண்ணுறேனோ அதெல்லாம் வந்து அவங்களும் பண்ணுறாங்களாம். அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், என்ன சொல்லன்னு தெரியல. Love you Akshaya, love you Disha குட்டி. நீங்கள் வந்து காட் பிளஸ் you. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் லைஃப்பில் மென்மேலும் வளர்ந்து நல்லா வருவீங்க, எதிர்காலத்தில் நல்லா இருப்பீங்க. அத்தை வந்து அத்தையும் உங்களை லவ் பண்ணுறேன், அத்தை லவ்ஸ் you. அப்புறம் வேறு என்ன, அவங்க வந்து எனக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. கிஃப்ட்டுன்னா சாதாரண கிஃப்ட் கிடையாது, அது ஒரு பெரிய ஒரு வரம்னே சொல்லலாம். நம்ம பிரேமாக்கா வந்து சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலேருந்து வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி இது ஒரு வரம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து 2 சாரி ப்ளஸ் வளையல், அப்புறம் கோவில் பிரசாதம் அனுப்பியிருக்காங்க, காமிக்கிறேன். இது ஒரு சாரி, அதுவும் சாதாரண மாதிரி சாரி இல்லை. சிவகங்கையில் முத்துமாரியம்மன் கோவில் இருக்கு இல்லையா, நானும் அந்த கோவிலுக்கு போயிருக்கேன். அவங்களுக்கு வந்து தெரியாது. அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் கூகுளில் அடித்து பாருங்கள், அந்த கோவில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான கோவில், குழந்தையா வந்து அந்த கோவில் உருவாச்சு அப்படின்னு சொல்லி, அம்மா வந்து குழந்தையா வந்து அவதரிச்ச இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு நானும் போயிருக்கேன். கீரணிப்பட்டியா அதுதான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. முத்துமாரியம்மன் கோவில் கீரணிப்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலா இல்லை வந்து இந்த புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு பொன்னமராவதியில் ஒரு கோவில் இருக்குது, அங்கேயான்னு மட்டும் எனக்கு தெரியல. இது ரெண்டுக்குமே நான் போயிருக்கேன். அங்கே வந்து அம்மனுக்கு இதை சாத்தி இவங்க எடுத்து அம்மனுக்கு சாத்தி அங்கே கோயிலில் முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு எனக்காக வேண்டிக்கிட்டு, பேபி இல்லை அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, எனக்காக வேண்டிக்கிட்டு 2 புடவையும் எடுத்து அம்மனுக்கு சாத்திட்டு அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. அப்புறம் கோயிலேருந்து பிரசாதம், இந்த பிளேட்டு, அந்த பாப்பா சொல்லிட்டாங்களாம் அக்ஷயா பிளேட்டு கண்டிப்பாக வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இது மஞ்சக்கயிறு, குங்குமம், அப்புறம் வளையல். வளையல் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறக்காண்டி தான் நான் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து குங்குமம், முத்துமாரியம்மனோட குங்குமம், காரைக்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் அனுப்பியிருக்காங்க. பாருங்க, கிஃப்ட்டுனா வந்து எப்படி சொல்ல, கிஃப்ட்டுங்கிறத விட இது வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் அதுதான் உண்மையான வார்த்தை, அதுதான் நம்மளுக்கு வந்து. நான் வந்து என்ன சம்பாதிச்சேன் யூடியூப்ல சொல்லுங்க, என்ன சம்பாதிச்சேனோ இல்லையோ, இந்த மாதிரி அன்பை சம்பாதிச்சிருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எங்கள் அம்மா தான் இதை ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணோடனே எங்கள் அம்மாட்ட தான் கொடுத்து ஓப்பன் பண்ண சொன்னேன். எங்கள் அக்காவும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து ஓப்பன் பண்ணிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, ஸ்நாக்ஸ் பாப்பா வந்து ஸ்நாக்ஸும் வாங்கி வச்சு அனுப்பணும்னு ஒரே அடம் பிடிச்சாங்களாம், அத்தைக்கு ஸ்நாக்ஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு வந்து அந்த இப்போ விநாயகர் சதுர்த்தி மொதல் நாள் அனுப்புனா லீவ் பார்த்தீங்களா எனக்கு வராது, 2 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கு எனக்கு. அதனால் லீவ்னால போகாது, அடுத்த கொரியரில் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி எனக்கு இது மட்டும் அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி அனுப்பிச்சி விட்றாங்களாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்து எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், என்னால் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ண அப்படின்னு தெரியலை. என்னோடய மனசில் இருக்க சந்தோஷத்தை வந்து உங்களுக்கு எப்படி காமிக்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவ்வளோ அளவுக்கு அதிகமான நான் எவ்வளோ காயங்கள் பட்டனோ அந்த காயங்கள் வலியை விட இந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது, சொல்ல முடியல, எனக்கு சொல்ல தெரியலை, வார்த்தைகள் வந்து இல்லை என்கிட்ட சொல்கிறதுக்கு. அக்ஷயா குட்டி, திஷா குட்டி, அத்தை வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன், நல்லா இருக்கேன். எப்படி வேற என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல, வார்த்தை இல்லை. இப்போ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு புடவை. எனக்கு இந்த கலர்ல என்கிட்ட சாரியே இல்லை தெரியுமா, அதாவது பட்டு சாரி இல்லை. கண்டிப்பா அத்தை வந்து உங்களை பார்க்க வரப்போறேன். இன்னைக்கு வந்து இங்க வந்து எங்க ஊர்ல கோவில் கொடை, ஊக்கேட்டு சொல்லச்சாமி கோவில்ல கோயில் கொடை. நம்ம வெள்ளைக்கம்பு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, இன்னைக்கு காலையில வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
அழைச்சி கொண்டு போயிட்டாங்க வள்ளியக்கம்பை. ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக முடிஞ்சது. வீடியோ எடுத்திருக்கேன், எடிட் பண்ணி போடுறேன். இன்றைக்கி நைட்டு கொடைக்கு நாங்கள் போகிறோம். அதில் வந்து இந்த ரெண்டு சாரியில் ஏதாச்சும் ஒன்றை நான் இன்றைக்கி கட்ட போகிறேன். எங்கள் அம்மா சொல்லிட்டு ப்ளவுஸ் இருக்கா, இதுக்கு எது ப்ளவுஸ் போட்டால் செட் ஆகுமோ இருக்கிற ப்ளவுஸை போட்டு கெட்டுன்னு சொல்லிருச்சு. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு தேடுவேன், இதுக்கு ப்ளவுஸ் அமைஞ்சிருச்சுன்னா இது நான் இன்னைக்கு கட்டிடுறேன். அப்படி அதுக்கு கிடைக்கலனா இதை கட்டிடுறேன். ஏதாவது ஒரு சாரீ இன்றைக்கி நான் கண்டிப்பாக கட்டிடுவேன். அப்புறம் வந்து ஒரு பாப்பா அவங்க வந்து அப்புறம் வந்து இந்துங்கிற ஒரு பாப்பா ஈரோட்லேருந்து எனக்கு ஆரி ப்ளவுஸ் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸ்டிச் பண்ணாமல் அவங்களே வந்து க்ரீன் கலர் கிளாத் வாங்கி என்னோட அளவு நான் யூடியூப்பில் ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ அவங்க பார்த்துருக்காங்க. அதில் என்னோட அளவை நான் சொன்னேன்னா அதை வச்சு கவனித்து நோட் பண்ணி எனக்கு அழகாக ஆரி ஒர்க் போட்டு எனக்கு அனுப்பியிருக்காங்க. நான் அது வந்து கடையில் இருக்குது, தைக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்கேன் இல்லையா, கடையில் இருக்குது. நான் தைக்கல, தைக்க தான் கொடுத்துருக்கேன். அது வந்த உடனே அந்த ப்ளவுஸ் கூட இதுக்கு செட் ஆகும். அந்த க்ரீன் கலர் வந்து இந்த சாரிக்கும் செட் ஆகும். பிரேமாக்கா எடுத்து கொடுத்தாங்கல்ல கலர் சாரி, அதுக்கும் செட் ஆகும். அது வந்தோடனே கட்டணும்னு இருக்கேன். அது மேட்ச் ஆகிடும். இது வந்து கான்ட்ராஸ்டாக போட்டால் நல்லாயிருக்கும், க்ரீன் போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. நான் தச்சு போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் அப்படியே காமிக்கிறத விட தச்சு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். தச்சு கொண்டு போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. சின்ன பொண்ணு தான், என்னோட சின்ன பொண்ணு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அன்பாக பாசமாக, அக்கா உங்களுக்கு வந்து ஆமாம் கோவிலில் வேண்டியிருக்கேன், முருகர்கிட்ட வேண்டியிருக்கேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே சொல்கிறேன். 1-2 பேர் கிடையாது. அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்தும் சரி, காரைக்குடியிலேருந்தும் சரி, நிறைய பேர் வந்து உங்களுக்காக நான் அம்மா உனக்காக துவா செய்கிறேன்டா, அக்கா உனக்காக துவா செய்கிறேன்டா அப்படின்னு சொல்லி நிறைய பேர். அப்புறம் இன்னொரு மேடம், அவங்க பேர் எனக்கு தெரியலை, சென்னைன்னு நினைக்கிறேன். விரிட்டி லைஃப் கிளென்சர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க வந்து வர்ற டிசம்பர் மாதம் அவங்க வீட்டில் வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து இது குடில் வைப்பாங்களாம். இந்த வருஷம் உனக்காக வேண்டிக்கிட்டு நான் குடில் வைக்கிறேன்டா, உனக்காக நான் வேண்டிக்கிறேன், நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆசீர்வாதம். என்னங்க வேணும் இதுக்கு மேலே வாழ்க்கையில்? இத்தனை பேரோட அன்பும் ஆசீர்வாதமும் வந்து எனக்கு போதும். இதை விட வேற என்ன வேணும்? மனுஷங்களை தெய்வம் தான் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணும். ஆனால் மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒருத்தங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, வாழ்த்த மாட்டாங்க மனசார. ஆனால் என்னைய வந்து எவ்வளோ பேர் தினமா எனக்காக வேண்டிக்கிறாங்க, எனக்காக கோயில் போய் வேண்டிக்கிறாங்க, வேண்டுதல் வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்க, எனக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க. எவ்வளோ விஷயம் இதெல்லாம் எனக்கு அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லும்போது எனக்கு நான் வந்து சென்டிமெண்டல் கேரக்டர் தானே, ஒருத்தர் சொல்லும்போது எனக்கு கண்ணீர் வந்துடும். அது வந்து மனசு சும்மா வாயில சிரிக்கிறோமோ இல்லையோ, மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? அது வந்து நான் இப்போல்லாம் உணர்றேன் நிறைய பேர் பேசும்போது. அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை வந்து ஒரு வார்த்தை நன்றி அதெல்லாம் பத்தவே பத்தாது, ரொம்ப சின்ன வார்த்தை.
எனக்காக இத்தனை பேர் அவங்க உண்மையிலே சொல்கிறேன், எனக்காக நீங்கள் வேண்டுறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் வந்து வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் அனுதினமும் வந்து மகாதேவரோட மந்திரம் சொல்லி, அவரை ஒரு நொடிக்கு நொடி அவரோட மந்திரம், அந்த ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லி அவரையே உயிராக நினச்சிட்டு இருக்க வேணாம். என் வாயால் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே உங்கள் குடும்பத்தோட எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீங்க, மன நிம்மதியோட எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருப்பீங்க கடவுள் புண்ணியத்தில். ஏன்னா எனக்காக இவ்வளோ வேண்டுறீங்க பார்த்தீங்களா? இன்னொருத்தவங்களுக்காக நம்ம எப்போ வேண்டுறோமோ அப்போ வந்து கடவுள் உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்வார். உண்மையே அதுதான். நானும் எப்போதுமே எனக்காக வேண்டுறதை விட மற்றவங்களுக்காக தான் வேண்டுவேன். நம்ம வந்து மற்றவங்களுக்காக வேண்டணும்னு வைங்களேன், என்னோட சின்ன வயசுலேருந்தே பழக்கமே அதுதான். எனக்காக எதுவும் நான் வேண்டிக்க மாட்டேன், மற்றவங்களுக்காக தான் வேண்டுவேன். குடும்பம் குடும்பம் குடும்பம், அப்புறம் மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கள்ல, அன்றாட யாரையா மீட் பண்ணேன் அப்படின்னா அவங்களுக்காக வேண்டுவேன். அந்த மாதிரி கேரக்டர் தான் நான். என்னோட பெரிய நம்பிக்கை என்னென்னா, கடவுள் இதுதான் உண்மையும் கூட. நம்ம ஒருத்தங்களுக்காக வேண்டும் போது கடவுள் வந்து நம்மளுக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வார். நீ எல்லாருக்காகவும் என்கிட்ட வந்து கேட்குறல, உனக்கு என்ன தேவை நான் செய்கிறேன் அப்படின்னு கடவுள் நம்மளுக்கு முழு பொறுப்பை எடுத்துக்கிடுவாரு. அதுதான் உண்மையும் கூட. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் எந்த குறையும் வராமல் நல்லா இருப்பீங்க, குடும்பத்தோட வம்சாவளியாக நல்லா இருப்பீங்க. இது வந்து என்னோட வேண்டுதல். நான் வந்து என்னோட மகாதேவர்கிட்ட வேண்டிக்கிறேன், அந்த கருப்பசாமி கிட்ட வேண்டிக்கிறேன், சுடலை மாடங்கிட்ட வேண்டிக்கிறேன், முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். வேற என்ன, ரொம்ப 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 சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாரீ. இதுவும் சரி இதுவும் சரி. இதுக்கு க்ரீன் கலர் சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ். இதுக்கு வந்து இதில் வந்து நான் நைட்டு கோயில் கொடைக்கு தான் போகிறேன். இதில் பிரித்து பார்த்துட்டு ப்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் அக்கா தப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து நைட்டு கோயில் கொடைக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு தச்சு கொடுக்க முடியுமான்னு கேட்டு தச்சுட்டு இதை கட்டிடுவேன். ரெண்டில் எது கட்ட முடியுமோ அதை நான் கட்டிடுவேன். வீடியோ எடுத்து போடுறேன், ஃபோட்டோ எடுத்து மணிமாலா சிஸ்டருக்கு, சிவகங்கை மணிமாலா சிஸ்டருக்கு அனுப்பிட்டு அப்புறம் யூடியூப்லேயும் ஃபோட்டோ வீடியோலாம் போடுவேன். அவங்கள்ட்ட நான் காமிக்கிறேன். சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை கொடுத்த அந்த சின்ன உள்ளம், அந்த அக்ஷயா திஷா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து முத்துமாரியம்மன், சிவகங்கை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு நான் போயிருக்கேன். அங்கே இருக்கும்போது அந்த அம்பாள் வந்து என்னை கைவிட்டுட்டாங்க. அங்கே அவங்க ஊரில் அவங்கள நம்பி நான் போயிருந்தேன் வாழ்கிறதுக்காக. அப்போல்லாம் என்னைய கண்டுக்காமல் கைவிட்டுட்டாங்க. இப்போ வந்து ஏதோ எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, அக்ஷயா திஷா ரூபத்தில் அவங்களே வந்து அந்த அம்மாவே வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் வந்து உண்மையில சொல்கிறேன், அம்பாள் மேலெல்லாம் ரொம்ப கோவமாக இருக்கேன். அந்த ஊர் சிவகங்கை தான் நான் கல்யாணம் பண்ணி வந்த ஊர். வாழணும்னு 1000 ஆசைகளோட கனவுகளோட வந்தேன். நம்ம வந்து யாரும் சோத்துலேயும் மண்ணள்ளி போடலை, யாரும் சொத்து பற்றியும் பறிக்கலை. ஆனாலும் எனக்கு வந்து அந்த என் மனசுக்கு நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை நினைக்கல. என்னைய வாழ விடாமல் பொருளெல்லாம் அள்ளிட்டு 3 நாளாக வந்து வண்டியிலே வச்சுட்டு இருக்க இடம் இல்லாமல் வாடகை வீடு தேடி அலைஞ்சி அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால் இனி அங்கே இருக்கும்போது அந்த அம்மா வந்து கண்ணு திறந்து பார்க்காம கை விட்டுட்டாங்க. இப்போ வந்து நான் கோவத்தில் இருக்கேன் இல்லையா, இப்போ வந்து அவங்களே வந்து அந்த முத்துமாரியம்மனே வந்து திஷா அக்ஷயா ரூபத்தில் வந்து எனக்கு வாழ்த்துன மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். அந்த அம்பாள் வந்து நீ என் மேலே கோவமாக இருக்க, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு அனுப்பியிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். நான் அழுதா வந்து பிடிக்காது, அக்ஷயாவுக்கு பிடிக்காது, திஷாவுக்கு பிடிக்காது. அதனால் நான் அழமாட்டேன். அப்புறம் வந்து காரைக்குடி பானு சிஸ்டர் இருக்காங்களா, அவங்க வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க. அவங்க வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புவாங்க பேசி. ராஜி ஆண்டி நீங்கள் அழக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும் பேசி நிறைய பாசமாக பேசி அனுப்புவாங்க. அதனால நான் அழுதா அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ நான் அழமாட்டேன். முத்துமாரி அம்மனுக்கு வந்து நான் உங்கள் மேலே இப்போவும் சொல்கிறேன், நான் கோவமாக தான் இருக்கேன். எனக்கு வந்து உங்களை நம்பி ஒரு உங்கள் இடத்துக்கு உங்கள் எல்லைக்கு ஒரு பொண்ணு வருது அப்படின்னா அது வந்து நல்லவங்களாக இருந்தால், நல்ல மனசுள்ள நல்ல பொண்ணாக இருந்தால் அதை வந்து பார்க்க வேண்டியது, வாழ வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு, உங்களோட கடமை. அதை நீங்கள் தவறிட்டீங்க. அப்போது தவறிட்டு இப்போ நீங்களே வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கு நான் தோணுது. நிறைய பேர் கேட்குறாங்க, உங்களை பற்றி சொல்லுங்கக்கா, உங்களை பற்றி சொல்லுங்கக்கா, உங்களை பற்றி சொல்லுங்கக்கான்னு. கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு மேரேஜ் ஆகிட்டான்னு கேட்குறீங்க, மேரேஜ் ஆயிடுச்சு. அதையும் நான் வந்து எதுக்கு தாலி போடலை அப்படின்னா நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து ஸ்பெஷல் மணிமாலா சிஸ்டர், அப்புறம் அண்ணா, அவங்களோட ஹஸ்பண்ட் அண்ணா இருக்காங்களா, அவங்க அக்ஷயா திஷா அவங்களுக்கான வீடியோ. அதனால் இதில் அதை சொல்ல வேண்டாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு வேண்டுற மாதிரி அப்புறம் என்னோட திஷா குட்டியும் அக்ஷயா குட்டியும் நல்லா இருக்கணும்னு நானும் வாழ்த்துறேன், நீங்களும் வாழ்த்துங்க. காட் பிளஸ் யூடா, காட் பிளஸ் you. நல்லா இருப்பீங்க நீங்கள். இந்த சின்ன வயசில் இவ்வளோ நல்ல உள்ளமாக இருக்கீங்க பார்த்தீங்களா, நல்ல மனசோட, உங்களோட நல்ல வளர்ப்பு, வளர்ப்பு தான் மெயினு. அப்பா அம்மா வளர்க்கிற விதம் தான். அந்த சின்ன வயசுலேயே மனசில் வந்து அன்பு விதைக்கணும், அன்பாக இருக்கணும், உள்ளே வந்து நல்லா தூய்மையாக அன்பாக இருக்கணும். அந்த அவங்க நல்லா வளர்த்துருக்காங்க, 2 குட்டீஸும் அவ்வளோ அன்பாக இருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், இதெல்லாம் பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம். நம்மளோட வளர்ப்பு இப்போமேருந்தே எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் ஃப்யூச்சரில் ஆம்பளை பசங்களோ பொம்பளை பசங்களோ நம்ம இப்போ எப்படி வளர்க்குறோமோ ஃப்யூச்சரில் அவங்க அதுபடி தான் இருப்பாங்க. அதனால் அந்த வளர்ப்பு மெயின், உண்மையிலே சொல்கிறேன். வேற என்ன, வேற ஒன்றும் இல்லை. Love you Akshaya, love you Disha, அத்தை லவ்ஸ் you. வேறு அவ்வளோதான். அத்தை இந்த சாரியை கட்டிட்டு உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், வீடியோ போடுறேன், சரிங்களா? Thank you, bye. நெக்ஸ்ட்டில் எல்லாம் சொல்லிட்டேன்னா, வளையல் போட்டுட்டேன், குங்குமம் வச்சுட்டேன், சாரியை கட்ட போகிறேன். அப்புறம் வந்து இந்த தட்டில் வந்து இந்த தட்டு கண்டிப்பாக எடுத்து வச்சு அனுப்பணுமா அப்படின்னு சொல்லி அடம்புடிச்சி வாங்கினாங்களாம். அடம்புடிச்சி வாங்கி அனுப்பியிருக்காங்க. நல்லாயிருக்கு.
வேற என்ன சொல்ல, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அன்பான குழந்தைங்க, எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருப்பீங்க. Thank you, bye. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் சீக்கிரமே சிவகங்கைக்கு நான் போவேன், மணிமாலா சிஸ்டர் வீட்டுக்கு. நம்ம அக்ஷயாவையும் திஷா குட்டியும் பார்க்குறதுக்காண்டி வீட்டுக்கு போவேன், கண்டிப்பாக போவேன் சீக்கிரமே. நான் சொல்கிறேன் போகும்போது. அப்புறம் வந்து வர்ற 6ஆம் தேதி நம்ம கோயம்புத்தூரில், இவங்களே மாதிரி கோயம்புத்தூரில் நம்மளுக்கு யூடியூப் மூலமாக கிடைச்ச ஃபேமிலி தான் அங்கே இருக்காங்க. அங்கே ஒரு குட்டி இருக்காங்க நம்மளை பிடிச்சவங்க. அவங்களுக்கு பர்த்டே வர 6ஆம் தேதி. என்ன தெரியுமா, பெரியவங்களை விட குட்டீஸ்க்கு எல்லாம் என்னைய பிடிக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் நம்மளுக்கு என்னை பிடிச்சவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு என்னைய கூப்பிட்டுருக்காங்க. நம்ம ஆல்ரெடி கூப்பிடாத நாள் கிடையாது, அவ்வளோ டைம் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் என்னால் தான் போக முடியல. அந்த சிஸ்டர் வந்து அந்த அண்ணா உண்மையிலே சொல்கிறேன், என்னோட நான் அழுத நாட்கள் அவங்கள்ட்ட நான் அவங்கள்ட்ட நிறைய என்னோட கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நடக்கும்போது அவங்க நல்லா என்னோட ஃபேமிலி சொந்த சிஸ்டராக இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருந்து நான் என்னோட கவலைகள் எல்லாம் கேட்டு அதுக்கு சொல்யூஷன் என்னென்னு பார்த்து அந்த அண்ணாவும் சரி அந்த சிஸ்டரும் சரி எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. எனக்காண்டி அவங்க வேண்டிக்கிட்டு அவங்களும் தான் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க பேர் வந்து குட்டீஸ் பேர் எனக்கு தெரியலை, ஐயோ கோச்சிக்காதீங்க சிஸ்டர். நான் வந்து பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து பர்த்டே 6ஆம் தேதி. அதனால் 4ஆம் தேதி எனக்கு பிரைடல் மேக்கப் இருக்குது. நான் சொல்லிட்டேன் வீட்டில், 4ஆம் தேதி பிரைடல் மேக்கப் முடிச்சுட்டு 5ஆம் தேதி நைட்டு கிளம்பி 6ஆம் தேதி மார்னிங் அங்கே இருக்கிற மாதிரி போகிறோம், கோயம்புத்தூர் போகிறோம். சர்ப்ரைஸாக போகலான்னு நினச்சி அந்த வீடியோவில் சொல்லிட்டேன். நம்மளோட Subscriber வீட்டுக்கு தான் போகிறோம். நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு வீடியோ போடவா அப்படின்னு கேட்டுட்டு ஓகே சொன்னால் நான் போட்டுறேன். அந்த அண்ணாவும் சரி, அவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப பாசமாக பேசுவாங்க. அம்மா கவலைப்படாதீங்கம்மா, நல்லா இருப்பீங்க, நல்லா இதெல்லாம் மாறும் அப்படி இப்படி நிறைய அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், ஃபோனில் பேசியிருக்கேன். எனக்கு நிறைய ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே இப்போ எனக்கு பளிச்சிருச்சு. உண்மையாக தான் சொல்கிறேன். அந்த அண்ணாவும் அவங்களும் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே பளிச்சிருச்சு. எனக்கு என்னென்ன சொன்னாங்களோ, எனக்காக என்ன வேண்டுனாங்களோ அதெல்லாம் பளிச்சிருச்சு. அதை சந்தோஷமாக 6ஆம் தேதி போய் நான் நேரில் சொல்லிக்கிறேன் அவங்கள்ட்ட. உங்களுக்கு அவங்கள்ட்ட கேட்டுட்டு வீடியோ எடுத்து போடலாமான்னு கேட்டுட்டு எடுத்து போடுறேன்.